வணக்கம் தணிகை, நான் உங்கள் மணி பேசுகிறேன். இப்போ நம்ம அருமையான இடம் பார்க்க போகிறோம். அதாவது கம்மி பட்ஜெட்டில் பீச் பக்கத்தில், அதாவது சென்னை Pazhaverkadu பீச் பக்கத்தில் ஒரு அருமையான இடம். DTCP and RERA approved. இந்த நீங்கள் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா பக்கத்தில் போட்டிங் இருக்குது, பறவைகள் சரணாலயங்கள் இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா பொன்னேரி. அந்த பொன்னேரியிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ரோடு போனீங்கன்னா Pazhaverkadu மார்க்கெட்டு. கண்டினியூவாக பஸ் இருக்குது. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா செஞ்சி பஸ் வந்திருக்கு பாருங்கள். நிறைய பஸ் இருக்குது. இந்த மார்க்கெட்லேருந்து இன்னும் கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னா மீன் மார்க்கெட், அந்த மீன்லாம் ஏலம் விடுவாங்க தெரியுங்களா, அந்த இடம் வரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா போட்டிங் ஸ்பாட் இருக்குது. போட்டிங்கை தாண்டி போனீங்கன்னா பீச் வந்துடும். பெரிய லைட் ஹவுஸ் ஒன்று இருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம site. DTCP and RERA approved site. இங்கே ஒரு 600 சதுரடி பார்த்தீங்கன்னா 2,85,000 ரூபாய் தான் வரும். நீங்கள் முன்பணம் ஒரு 52,000 கட்டிட்டு உங்களுக்கு ஒரு வருஷம் இஎம்ஐ இருக்குது. நீங்கள் ரெடி கேஷ் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பத்திரப்பதிவு, பட்டா, ஈஸி எல்லாம் கம்பெனி ஃப்ரீயாக பண்ணி தருவாங்க. கம்பெனி பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் ஒரு 36 வருஷம் கம்பெனி. என் பேர் மணிகண்டன். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் இடம் கூட்டு போய் காட்டுவோம். ரொம்ப அருமையான சைட்டு. அதாவது நீங்கள் வாங்குகிற சொத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 3 மடங்கு அதிகமாகும், கேரண்டியாக சொல்கிறோம். ஏன்னா